Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
நாங்கள் கோவை தெற்கு மாவட்டம்ல இருந்து வரோம். எதையும் எதிர்பார்த்தெல்லாம் வரல. ஆக்சுவலா பொதுக்குழு கூட்டம் தலைவர் வந்துட்டு ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஆஃப்டர் 1 மந்த்துக்கு அப்புறம் ஒரு மீட் போட்டிருக்காரு. என்ன ஏதுன்றது தலைவர் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓகே ஓகே மேம், இப்போ பொதுக்குழுக்கோட அழைப்பு உங்களுக்கு எப்போ வந்து?
எங்களுக்கு 4 டேஸ் முன்னாடி வந்துச்சு.
ஸோ அந்த இதில் பொதுக்குழுவில் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
எதுவும் கட்சி ஆரம்பிச்சாச்சு, ஒரு பெரிய இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதையெல்லாம் பிரேக் பண்ணி எல்லாருமே தைரியமா, தலைவருக்கும் மெயினா தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அவர் ஆறுதல் சொல்லணும். மெயினா எங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஏன்னா அவரு ஸ்டெடியா இருந்தாதான் நாங்க ஸ்டெடியா ஒர்க் பண்ண முடியும். இனி எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும், எலெக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
உங்கள் பேர் என்ன பொறுப்பில் இருக்கீங்க?
நான் கார்த்திகா, கோவை தெற்கு மாவட்டம் மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன்.
மேம், இப்போ தலைவருக்கு ஆறுதலாக நீங்கள் எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆறுல நாங்க எல்லாருமே கூடவே தான் இருப்போம். அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பா ஜெயிப்பாரு. அவர் கம்பேக் கொடுத்துருக்கிறாரு. இப்ப என்ன பேச போறாரு நாங்களும் ஆர்வமா தான் இருக்கிறோம். பார்க்கலாம் என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். அவரு வந்து எங்களுக்கு அந்த பேசுறதுலதான் நாங்க இனி மோட்டிவேட் ஆவோம். அவ்வளவுதான்.
உங்கள் எதிர் தரப்புல திமுக வந்து அதே மாதிரி ஒரு மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் அந்த மாதிரி ஏகப்பட்ட கூட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பிரச்சாரங்களை முன்னெடுக்கு.
நாங்க அதாங்க இந்த இன்சிடென்ட் ஆயிருச்சுல்ல, இனிமேல் நாங்க மறுபடியும் ஆரம்பிப்போம், அவ்வளவுதான். ஆமா, இனி அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும்.
நம்ம அடுத்த கட்டத்தில் கூட்டணி அந்த மாதிரி பல விஷயங்கள் நம்மளும் முடிவு பண்ணணும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம மூவ் பண்ண ஐடியா இருக்கு?
அதுதாங்க இன்னைக்கு தலைவர் என்ன பேசுறாருன்னு எடுத்துட்டு தான் எல்லாமே முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you. அஞ்சலி, தெற்கு மாவட்டத்திலிருந்து வர்றேன், செயற்குழு உறுப்பினர்.